Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக இந்த காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்துல இவ்வாறு சொல்லுது, நீங்களும் அவனவன் தன் வா தன் தன் சகோதரனிடத்தில் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதா உங்களுக்கு அப்படியே செய்வார் என்றார். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு மேல ஒரு காரியம் உவமை சொல்றாரு. என்னன்னா, ஒருத்தன் ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். கடன் வாங்கின வந்து செலுத்த முடியாதுன்னு கேட்ட உடனே அவன் எஜமான் என்ன பண்ணிட்டான், சரி ஓகே பரவாயில்ல நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்னு விட்டுட்டான். விட்ட உடனே இவன் நேரே நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது இவங்கிட்ட கடன் வாங்கின ஒரு நூறு ரூபா கடன் வாங்கணும்னு பிடிச்சுக்கிட்டான். சோத்து ஒரு நூறு ரூபா கடன் வாங்கணும்னு பிடிச்சிக்கிட்டு உடனே காசை வை, இல்லைன்னா உன்னை நான் சிறைச்சாலையில போடுவேன்னு. இந்த விஷயத்த அவன் கேள்விப்பட்டு மறுபடியும் இவனை பிடிச்சான் போயிட்டு, ஏன்னா நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் மன்னிக்க நீ ஒரு நூறு ரூபாய் மன்னிக்க மாட்டியா என்று சொல்லி அவன் சொல்ற காரியத்தை சொல்லி என்ன பண்ணான்னா அவனை சிறைச்சாலையில போடுங்கன்னு தள் சொல்றான். இந்த நாளிலும் கூட அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் அவனோட சவரச தப்புகளை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால், மனப்பூர்வமாய் மன்னிக்கணும். பெருசான ஒரு ஒரு கடனை மன்னிச்சிருக்க, பெரிய பாவத்தை கர்த்தர் மன்னிச்சிருக்க, ஒரு சின்ன சின்ன தப்பு ஏன் நான் மன்னிக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் கேட்கிறார். இயேசு சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நீங்களும் சொல்றார், நீங்களும் அவன் அவன் தன் தன் சகோதரன் தப்பிதங்களை மன்னிக்கணும், மனப்பூர்வமாய் மன்னிக்கணும்னு சொல்லி சொல்லுகிறதே நம்ம வாசிக்கணும். அருமையான இது காலை வேளையில தேவன் நம்மோடு சொல்றது என்ன, சகோதரன் தப்பு பண்ணா என்ன செய்யணும், மன்னிக்கணும். சரிப்பா, ஓகே, நோ ப்ராப்ளம். அதை வந்து ஒரு பொருட்டா எடுக்காதபடி மன்னிப்பு கொடுக்க தகுதி இருக்கணும். சில ஆட்கள் மன்னிக்கவே மாட்டாங்க. சில ஆட்கள் செத்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன்ப்பா, செத்த பிறகு மன்னிச்சு என்ன பிரயோஜனம்? சில சமயத்துல நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனா டைம் வரும்போது சொல்லி காட்டுவாங்க. சிலவங்க ரெண்டும் சேர்த்து செய்வாங்க. இப்படித்தான் என்ன செய்கிறார்கள், ஆண்டவர் அதை பார்க்கிறார். தேவன் நம்முடைய பாவத்துக்காக இரத்தத்தை சிந்தி, கல்வாரியிலே இரத்தத்தை சிந்தி அவர் நம்முடைய பாவத்துக்காக மன்னிப்பை கொடுத்திருக்கார்.
நாம் ஏன் சின்ன சின்ன தப்பு, அப்போ நம்முடைய சகோதரன் தப்பை நம்ம மன்னிக்கலைன்னா அவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்க மாட்டார். அதான் வசனம் சொல்லுது. இந்த காலை வேளையில அருமையானவர்களே, நீங்களும் அவன் அவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பை மனப்பூர்வமாய் மன்னிக்கணும். சும்மா வாயில் இல்லை, சில வாயில் ஆச்சரிய மனுஷன்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை, மனப்பூர்வம் மன்னிச்சு நார்மலாக மாற வேண்டும். நார்மலா பேசணும், நார்மலா என்ன செய்யணும், உங்களுடைய காரியங்களை செய்யணும். அப்பதான் நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த மன்னிப்பை தான் கர்த்தர் விரும்புகிறார். சபையில் அந்த மன்னிப்பு இருக்க வேண்டும், குடும்பத்தில் அந்த மன்னிப்பு இருக்க வேண்டும், வேலை செய்கிற இடங்கள் அந்த மன்னிப்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் இதைத்தான் நான் எதிர்பார்த்து, தண்டனை கொடுப்பதற்கு ரொம்ப ஈஸி, கொடுத்துடலாம். ஆனா மன்னிப்பு தான் ரொம்ப கஷ்டம். தெரியுமா உங்களுக்கு? தண்டனை கொடுத்துடலாம், சட்டம் போட்டு தண்டனை கொடுத்து எல்லாம் பண்ணிடலாம். தண்டனை கொடுத்து எவரையும் திருத்த முடியாது. ஆனா மன்னிப்பை கொடுத்து திருத்த முடியும் என்பதுதான் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம். இந்த காலவெளியில் அருமையானவர்களே, நீங்கள் மன்னிச்சு பாருங்க, அவன் மறுபடியும் என்ன செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். மறுபடியும் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்களுக்கு ஒரு இரக்கம் வரும். சரி, நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது என்கிற எண்ணம் வரும். ஆனா தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு அவன் திரும்ப திரும்ப அதை செய்வாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, பாட்டு பாட, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருடு, திருடனா பார்த்து திருந்தவே முடியாது. ஸோ திருத்தக்கு ஒரு ஆள் வரணும். ஆசை இருக்குது, மீசை இல்லை. ஆசை இருக்குது, நான் திருந்திடணும், நல்லா இருக்கணும், ஒண்ணும் முடியாது. அதை திருந்த வைப்பதற்கு, மன்னிப்பை கேட்பதற்கு, மன்னிப்பை கொடுப்பதற்கு ஆண்டவருடைய அந்த கிருபை, அந்த காரியம் நமக்கு வர வேண்டும். மன்னிக்கும் குணம் வரணும். இன்னைக்கு அநேகர் மன்னிக்காதனால அவருடைய நோய்கள் தீராமலேயே இருக்குது. உடம்புல அந்த கசப்பும் வைராக்கியமும் வேதனையும் அந்த காரியங்கள் இருந்து அப்படியே அவர்களை அப்படியே எலும்புருக்கி போல அவர்களை அரித்து கொண்டு இருக்கிறது. மன்னித்து பாருங்க, உங்களோட வாழ்க்கை மாறும், அவங்க வாழ்க்கை மாறும். இந்த காலையில கர்த்தர் சொல்றாரு, அவன் அவன் தன் தன் செய்த சகோதர தப்பிதங்களை மனப்பூர்வமா மன்னியாமல் போனான். மனப்பூர்வம் மன்னிக்கணும்னு சொல்றாரு. பரமபிதாவும் உங்களுக்கு அப்படி சொல்றாரு. நீ மன்னிச்சா உனக்கு மன்னிப்பு, நீ அவர்களை தண்டனை கொடுத்தா உனக்கும் தண்டனை. உங்களுக்கு எது வேணுங்கன்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். காலையில கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதனால உன் சகோதர தப்பை மன்னிக்க உன்னிடத்தில் இந்த காலையில கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை வருஷமா பேசாம இருக்கீங்க? எத்தனை வருஷமா? ஆண்டுகள் கடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பேச்சு இல்லை, மூச்சு இல்லை. பக்கத்து வீடு தான், பேச மாட்டான். அப்படி பார்த்தா திருப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ பார்த்தா ரெண்டு பேரும் ரெண்டு சர்ச்சுக்கு போவாங்க, ஜெபம் பண்ண தான் போவாங்க. ஆனா முதல்ல கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ போயிட்டு உங்க சகோதரன்ட்ட ஒப்புரவாயிட்டு வந்துட்டு இங்க வா, சர்ச்சுக்கு வா, காணிக்க போடு, உன்னுடைய துதி சோத்திரதா சொல்லு, அல்லேலியா சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். அது ஒண்ணுமே இல்லாம வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம செய்யறதை நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம். யாரையும் மன்னிக்கிறது இல்லை. கர்த்தர் இந்த காலையில உங்களோட பேசிக்கணும். அப்படி யாரா இருப்பீங்களோ இந்த காலையில சொல்லுங்க, ஆண்டவரே நான் மன்னிப்பை கொடுக்கவும் மன்னிப்பு கேட்கவும் தயாரா இருக்கிறேன்.
சகோதரனை நான் நேசிக்க தயாரா இருக்கிறேன். அவன் என்ன தப்பு பண்ணாலும் நீர் எங்களை மன்னித்தது போல நாங்கள் எங்கள் சகோதரனை நாங்கள் மன்னிக்கிறோம் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு வர வேண்டிய சகல விதமான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். கர்த்தர் உங்கள் காரியங்களை மன்னிப்பார். நீங்க மன்னிப்பு கேட்ட உடனே கர்த்தர் மன்னிப்பார். ஏன் தெரியுமா? நீங்க மன்னிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்குது. கொடுங்கள் கொடுக்கப்படும் சொல்லப்படுற, நீ கொடுத்தாதான் உனக்கு கிடைக்கும். கொடுக்காமலேயே வாங்கணும்னு நினைக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்ற காரியம், மன்னிப்பை கொடுங்கள், தேவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையிலே குடும்பத்திலே செய்ய வல்லவராய் இருக்கிறார். மன்னிப்பை கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், அருமையான காலை வேளையில உம்முடைய வார்த்தை வருகிறது ஆண்டவர். எத்தனை வருஷங்கள் பேசாமல் இருக்கிறார்கள், எத்தனை வருஷங்கள் ஆண்டவரே அப்பா உறவாடி பேசி இந்த நாட்கள் எல்லாம் ஆண்டவரே வருத்தத்தோடு கழித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவளை ஆசீர்வதியும், அவளை மனம் திரும்ப பண்ணும், மன்னிப்பை கொடுக்கவும் உம்முடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தையை சொல்வது போல நீங்களும் ஓ அப்படியே மன்னிப்பை கொடுக்கும்படியாக ஆண்டவர் வசனம் சொன்னது போல் நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். கேட்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாப்பு. இந்த காலை வேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ள பிள்ளைகளாக எல்லாரையும் மாற்றி போடும். புதிய லோகோஸ் வார்த்தை வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. இரத்த கோட்டைகள் மறையும். வசனத்தை கேட்கிறவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படி செபிக்கிறோம். பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே எல்லாரும் மன்னிப்பு கொடுக்க, ஆண்டவரே சகோதரனை மன்னிக்க கர்த்தர் உதவி செய்யும். பெரிய காரியம் செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவன் அவன் தன் தன் சகோதரனுக்கு செய்த தப்பிதங்களை மன்னியுங்கள். பரலோக பிதா உங்களுக்கு மன்னிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.